சித்ரா, இத்தாலி நாட்டிலே இருந்து நம்முடைய நாட்டு
என்னங்க? பாருங்க இவன்.
என்ன பண்ண முடியாதா?
பெரிய மனசு பண்ணி இப்பதான்பா என்ன கொஞ்சம்
அது நீ என்ன பண்ண, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒரே ஒரு முறை
சித்ரா, இத்தாலி நாட்டிலே இருந்து வாழ வழி இல்லாமல் இந்த நாட்டு வந்திருக்கிறோம்.
என்னங்க? ஆமாங்க.
இந்த நாட்டு எல்லை பகுதி வந்தோடனே இந்த நாட்டு அதாவது அனந்தம்.
இதனால் சங்கமான பேர்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், இந்த அனந்தபுரி நாட்டை ஆண்டு வரும் அனந்தபாலனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய அனந்திக்கு பிறந்த நாள் விழா வருகிற வெள்ளிக்கிழமை என்று அந்த விழாவை அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று மாமன்னர் கேட்டுக்கொள்கிறார்.
சித்ரா, இந்த நாட்டு எல்லை பகுதி வந்தோடனே இந்நாட்டை ஆளக்கூடிய மன்னருடைய மனைவி அனந்தபாலனுடைய மனைவிக்கு பிறந்த நாள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
என்னங்க?
அந்த பிறந்தநாள் விழாவில் நாம் இருவர் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாம் இருவர் இப்போது எப்படி இருக்கிறோம்?
காதல காவியாக இருக்கிறீங்க.
காதல காதே இருக்கிறோம்.
ஆமா.
அந்த நாட்டுக்கு நாம் இருவர் செல்ல சொன்னால், இப்போது அந்த நாட்டை நாம் இருவர் கைப்பற்ற வேண்டும் சொன்னால் நாம் இருவர் எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படிங்க?
அண்ணன் தங்கையாக செல்ல வேண்டும்.
பொட்டிருக்கா உனக்கு? மூஞ்ச பத்தியா? நல்லா மூணு கூட தம்பியே. ஏங்க எனக்கு நினைவு நாங்க இந்த பாய் நம்ம மாமா தான் கூப்பிட்டு இருக்கு. இன்னைக்கு போய் திடீர்னு அண்ணனை கூப்பிட்டு என்ன மாமா இதெல்லாம்?
சித்ரா, நம்முடைய நாட்டில் வாழ வழி இல்லாமல் இந்த நாட்டில் வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் போது சில காலம் அண்ணா என்று அழைத்து நீ பழகு, பிறகு அனைத்து பார்த்துக் கொள்ளலாம். அந்த நாட்டில் நாம் இருவர் செல்லலாமா?
போகலாமே.
நிச்சயமாக.
ம்.
அனைத்து நாட்டு மன்னர்கள் லிகிதம் கொடுத்து விட்டோம். இதோ வந்து கொண்டே இருக்கிறார்கள். வேறு யார் வேணாம் சொல்றா?
வெகு தொலைவில் வந்திருக்கிறேன். என் நாட்டு மன்னர் இருக்கிறாரா?
இருக்கிறாரே.
இருக்கிறாரா? முளைப்பட்ட அந்த மன்னனுக்கு வெகு தொலைவில் இருக்கிறேன். கரிகாலன் ஏற்றுக்கூடிய மாலை ஏற்றுக்கொள்ள
கிழக்க வழியில மோடு வந்த நாய் இவன். இவன் என் கழுத்துல மேல எடுத்தாச்சுமா அடைச்சி யார் அடி யாருன்னு கேட்கிறேன். அத்தா நம்ம கையில் வேலையே நம்ம காலாட் செய்யக்கூடாது. அப்புறம் பார்த்து இவன் மாலை எடுத்தாக்குமா அடைச்சி பாட்டே பார்த்து போற பூனை.
ஆனந்தி, நான் சொன்னதுக்கு நம்முடைய அழைப்பு அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு
அத்தா என்னால மன்னிப்பு கேட்க முடியாது.
உன்னால மன்னிப்பு கேட்க முடியாது. ஐயா, என் மனைவி செய்த தவறுக்காக நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னா, நான் எதுவும் தவறாக நினைக்கவில்லை. யார் அது? என்னுடைய தங்கை பேசியதாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். இருந்தாலும் இந்த நாட்டுக்கு நான் வரைக்கும் வரவில்லை. என்னுடைய அதாவது தங்கச்சி இருக்கா சித்ரா, சித்ரா அழைத்து வந்திருக்கிறேன். சித்ரா,
சரியான நாயத்தை பண்ணாங்க. என்ன சொல்லி கொடுத்தாரு?
சித்ரா, என் நாட்டு மன்னர் இருக்காங்க, மகாராணி அம்மா இருக்கிறாங்க. கொண்டு வந்த பரிசு அவங்க இடத்துல கொடுத்து நல்ல பேர் வாங்கிக்கொள்ளு.
மன்னா, என் ஆசீர்வாதம் பண்ணுங்க. மகளம்மா, நீங்க
இதுபோல் என்னை நலமுடன் வாழ வேண்டும் அம்மா நீ.
மகாராணியம்மா, உங்களுக்கு பிறந்த நாள் என்று கேள்விப்பட்டேன். அதனால் எங்க நாட்டிலிருந்து என்ன ஒரு சிறிய பட்டு புடவை பெற்றுக் கொள்ளுங்கள் அம்மா.
அப்படியே ஆகட்டும். அத்தா
ஆனந்தி, ஆமா
உங்க பாரு குப்பை கடை போங்கன்னாங்க. அங்க டேய் டேய் உக்காரா உக்காரா எங்க போற?
டேய் வரேங்க.
அதான் போற நீ தான் போறேன். கொஞ்ச நாள் அவங்க தான் கொண்டாடுறாங்க. வர நீ என்ன போற போற ராஸ்கல்.
ஏய், கண்ணுக்கு இனிமேல நாட்டுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சாங்க. ஏற்பாடு பண்ணி.
வந்தாங்க என்ன ஒண்ணு மாதிரி குடிச்சாங்க, வாயை திறக்க மாட்டாங்களா?
தெரியலையே, பூரா ஊம் பட்டாசா? இதுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு 6 லட்சம் 6 லட்சம் கொடுத்து வச்சுக்கிறா.
ஆடலுடன் பாடல், பாடலுடன் ஆடல், லொல்லோடவா?
ஆடல் முதலுடன் பாடல், ஆடலுடன் பாடல்.
ஆடுனாத்தான் நல்லா இருக்கும், பாடனாத்தான் அதை விட சிறப்பா இருக்கும்.
ஆமா.
சொல்லிய பிரகாரம்.
ஐயா வணக்கங்க.
கலை என்று வாழ்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
கால விட்டுரும். அண்ணா நான் ஒரு மாமனை கூப்பிட்டேன்.
வேற எப்படி கூப்பிடணும்? சரி வணக்கம் மாமா.
நல்லா இருக்கு.
என்ன
பேசி வருவியா? நீ இங்க ஆடியா இல்ல உங்க அம்மா?
ஒரு அவதாரம் ஆடுகிறது பாரு. வணக்கம் பெரியவரே.
எனக்கு தெரிய வேற உனக்கு எப்படி தெரியும்?
யோ, என்னை விட வயசுல மூத்தவனு சொன்னியா?
முத்தர வேற உனக்கு எப்படி தெரியும்?
கொலை கொலை பிஞ்சு போடும்.
ஓஹோ, வயசில் மூத்தவரே, பெரியவரே.
ஆமா.
சரி சரி.
சரி, என் அழைத்த காரணம் என்ன?
துண்ணு தூங்க
நான் போய் தூங்குறோம்.
ஏய், தூங்கறதுக்கா?
அது கிடையாது.
சரியான உடம்பு நாட்டியா நீ? அதுக்கா போட்டு வந்துக்கிறான்.
எதுக்கு?
நீ ஆட்டி காட்ட போ. ஆடி காட்ட வேண்டிய நாட்டியத்தை.